அண்ணே ஃபஸ்ட்டு டைம் நான் பார்க்குறேங்கண்ணே ஒரு முதலமைச்சர் வந்து அதிகாரிகள் கொடுக்குற சர்டிஃபிகேட்டோ கஷ்டத்தில் இருக்கும் பொழுது நம்முடைய உறவினர்கள் வந்து நம்மளை பார்ப்பாங்க அது பாரதிய ஜனதா கட்சிக்கு எப்பொழுதுமே அந்த மாண்பு இருக்குது நாளைக்கு பிரதமர் வந்தாலும் கூட முதல்வரை சந்தித்தா கஷ்டப்பட்டு வேலை செய்கிறீங்க நாங்கள் கூடுற கொண்டு சொல்லுவார் அதற்காக அந்த சர்டிஃபிகேட்டோ நாங்கள் சூப்பராக வேலை செஞ்சிட்டோம் நூறுக்கு நூறு சூப்பர் அப்போ நாங்கள் இது மாதிரி வேலையே செய்ய மாட்டோம் அடுத்து சென்னை புயல் வந்தால் நீங்கள் கஷ்டப்படத்தான் போறீங்க பார்த்தீங்கல்ல ராஜ்நாத் சிங் ஜி அவர் வருவது ஒரு உறவினர் போல இங்கே வந்து கஷ்டமான நேரத்தில் ஆறுதல் சொல்வதற்காக வருவது இந்த அளவுக்கு ஒரு பார்க்கிறேன் இந்த அளவுக்கு பொலிட்டிக்கல் இம்மெச்சு ஒரு நான்கு அதிகாரிகள் கொடுத்த சர்டிபிகேட்டை தூக்கிட்டு நாங்கள் சூப்பராக பாருங்க கஷ்ட காலத்தில் மத்திய அரசனுடைய பிரதிநிதி ஒரு டெமோகிராட்டிக் ராஜ்நாத் சிங் அவங்க கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டாங்க எப்பொழுதுமே ஆளுங்கட்சி எதிர்கட்சி அரசியல் பண்ண அது ஆட்சியில் இருக்கிறவங்க பிரதமரை பொறுத்தவரை பேரிடர் வந்துச்சுன்னா நம்முடைய மந்திரிகள் வரும் பொழுது கஷ்டத்துல ஹெல்ப் பண்றதுக்காகத்தான் வரும் அவங்க நிச்சயமா சொல்ல மாட்டாங்க நீங்க இதை பண்ணல அதை பண்ணல அதுக்கான வேலை அவர்கள் வேலை கிடையாது குறை சொல்வது ராஜ்நாத் சிங்ஜி வேலை கிடையாது அவர்கள் வந்தாங்கன்னா கஷ்டத்துல வந்திருக்கும் எல்லா உதவியும் செஞ்சு செய்ய வந்திருக்கும் என்ன வேணும் என்கிட்ட சொல்லுங்கன்னு தான் கேட்பாங்க ஆனா இன்னைக்கு திமுக அரசு எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்னா அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை எடுத்துக்கிட்டு புரோபகேண்டா பண்றாங்கன்னா எந்த அளவுக்கு இன்னைக்கு திமுக அரசுக்கு ஒரு சர்டிபிகேட் தேவைப்படுது பாருங்க காட்சிகள் போய் சொல்லாது ஊடகங்கள் போய் சொல்லாது விஷுவல்ஸ் போய் சொல்லாது மக்களுடைய பேட்டி போய் சொல்லாது அஞ்சு நாளா தண்ணியில் இருந்தவங்க போய் சொல்ல மாட்டாங்க நாங்கள் போய் சொல்ல மாட்டோம் நாங்களும் களத்தில் இருந்தோம் இன்னைக்கு சில அமைச்சர்கள் சொல்றாங்க தங்கம் தென்னரசன் உட்பட சில அமைச்சர்கள் சொல்றாங்க பாரதிய ஜனதா கட்சி எங்க போச்சு இந்த பேரிடர்ல வீடு வீட்டுக்கு போட்டுல நடந்து கழுத்தளவு தண்ணியிலே ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனும் போயிருக்காங்க ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லே பழமையான கட்சி ஏன் பாரதிய ஜனதா கட்சியை விட பழமையான கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பித்த கட்சி தொண்டர்கள் எங்க போயிருந்தாங்க வீட்டில் ஒளிஞ்சிருந்தாங்க தலைவர்கள் எங்க போயிருந்தாங்க ஒரு சிவப்பு கலர் ஜீப்பில் அப்படியே அந்த மன்னர்லாம் வந்து நகர்வலம் போவாங்க இல்லைங்களா தேர் போகும் அந்த மாதிரி தேர்ல போனாங்க கீழே இறங்குனாங்களா வீட்டுக்கு போனாங்களா உட்கார்ந்தாங்களா உதவி செஞ்சாங்களா அதனால் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை வந்து திமுக குற்றம் சுமத்துனா பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து விட்டதுன்ற அர்த்தம் உங்களுக்கு வரக்கூடிய பணம் பணம் என்பது டேமேஜ் வரும் மத்திய அதிகாரிகள் வந்து திமுக அரசு மோசமா கையாண்டு என்ன சொல்லுவீங்க ஓ அதிகாரிகள் அரசியல் பேசுறீங்க அதிகாரிகள் நீங்க அரசியல் பேசலாமா உங்களுடைய வேலை என்னன்னா மத்திய அரசு கீழே வந்து எஸ்டிமேட் பார்த்துட்டு போறதா உங்க வேலை மொபைல் போன் டவர் டேமேஜ் ஆயிருக்கா ரோடு டேமேஜ் ஆயிருக்கா கேட்டில் டேமேஜ் ஆயிருக்கா வீடு டேமேஜ் ஆயிருக்கா உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கா இதுதான் அதனால் நீங்க அதிகாரிகளை கொண்டு வந்து அதிகாரிகள் எப்பொழுதுமே வந்து அரசியல் பேசக்கூடாது ஒரு கஷ்டத்தில் இருக்கும் பொழுது அதிகாரிகளோ ஒரு ராஜ்நாத் சிங் ஜி அவர்கள் வருவதோ அவர்களுக்கு இதே ராஜ்நாத் சிங் ஜிட்டு உள்ள நான் என்ன பேசணும் டிஸ்க்ளோஸ் பண்ண முடியாது இட்ஸ் பிரிவிலேஜ் கம்யூனிகேஷன் பிட்வீன் மீ அண்ட் ராஜ்நாத் சிங் ஜி ராஜ்நாத் சிங் ஜி ஏர்போர்ட்ல என்ன சொன்னார் நான் சொல்ல முடியுமா சொல்ல முடியாது இட்ஸ் பிரிவிலேஜ் கம்யூனிகேஷன் பிட்வீன் டூ காரியகர்த்தா ராஜ்நாத் சிங் ஜி ஏர்போர்ட்டுக்குள்ள எங்கிட்ட என்ன பேசினாங்கன்னு டிஸ்க்ளோஸ் பண்ண முடியாது அது காரியக்கர்த்தா காரியக்கர்த்தா நாங்கள் பேசினது அதனால் ஒரு மத்திய ஒரு பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்திருக்கிறாங்க ஒரு அதிகாரி வந்திருக்கிறாங்க அவங்க சொன்னாங்க அப்படிங்கிற சர்டிபிகேட் எடுத்துட்டு முதலமைச்சர் வீதிக்கு வந்திருக்காங்கன்னா இத்தனை நாளா திராவிட மாடலுக்கு திராவிட மாடல் தான் சர்டிபிகேட் கொடுக்கும் ஐபிஎஸ் ஆஃபீஸரா இருந்தனா ஐபிஎஸ் ஆஃபீஸ் ஒரு நிமிஷம் ஐபிஎஸ் ஆஃபீஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸரா இருந்தனா மாநில அரசு குற்றம் சுமத்த மாட்டேன் ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்க ஐபிஎஸ் ஆஃபீஸரா இருந்தனா இந்த மாநில அரசு குற்றம் சுமத்த மாட்டேன் ஏன்னா எனக்கு சாப்பாடு உப்பு போறது மத்திய அரசனுடைய பணத்தை நான் சாப்பிடுறேன் வர்றவங்க யாருமே ஒரிசா சரியில்லை எந்த ஐ பி எஸ் ஆபிசருமே கர்நாடகா சரியில்லை தமிழ்நாடு சரியில்லை சொன்னா அந்த பதவியில் இருக்கிற அர்த்தம் அதிகாரிகள் ஆய்வு நடத்துவது இங்கே வந்து இவங்க என்ன புள்ளி விவரம் சொல்றாங்க அந்த புள்ளி விவரம் சரியான செக் பண்ணிட்டு போறதுக்கு தான் அதிகாரிகள் வர்றாங்க அதிகாரிகள் இங்கே வருவது அதிகாரிகள் இங்கே வருவது ஆமா அதிகாரிகள் சொல்ற கருத்தில் நான் உடன்படல அதிகாரி கருத்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க அவ்வளவுதான் இன்னைக்கு சாமானிய பொதுமக்கள் எல்லோருக்குமே தெரியும் சாமானிய மக்களுடைய கருத்து தெரியும் அதிகாரிகள் ஒரு ஐஏஎஸ் ஆஃபிசர் வந்து அரசியல் பேச மாட்டாங்க எதுக்கு பேசணும் அவங்க வேலை இல்லாது ராஜ்நாத் சிங்கி இப்போ லேண்ட் ஆகிறார் சார் மாநில அரசு ஹேண்டில் பண்ணதை நீங்கள் ஏத்துக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அரசியல் பேச மாட்டார் ஏன்னா இன்னைக்கு அவர் பாதுகாப்புத்துறை அமைச்சராக வர்றாங்க நாளைக்கு பிரதமர் தமிழகம் வரும் பொழுது சார் திமுக ஹேண்டில் பண்ணுறதை ஏற்றுக்கணும் ஏற்றுக்க மாட்டாங்க அவங்க பிரைம் மினிஸ்டரா டிஃபென்ஸ் மினிஸ்டரா எந்த மாநிலத்தையும் விட்டுக் கொடுக்க மாட்டாங்க ஏன்னா அதுதான் எங்களுடைய அரசியல் பொறுப்பில் இருப்பவங்க அப்படி தான் இருக்கணும் உண்மையை நீங்கள் நானும் பேசலாம் நீங்கள் நானும் உண்மையை மறைக்காம மேக்கப் போடாமல் பவுடர் பூசா உண்மையை பேசிக்கிட்டு இருக்கோம் ராஜ்நாத் சிங்ஜி எப்படி உண்மையை பேசுவார் ஒரு பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர் மத்திய அரசு சார்பாக ஹெல்ப் பண்ணுறக்கு வந்திருக்கார் இதற்காக திமுக கோட்டை விட்டதை மறைக்க முடியாது உண்மை என்னமோ உண்மையை பேசணும் தயவு செஞ்சு மூணு ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்திருக்காங்க பேசியிருக்காங்க அதெல்லாம் தயவு செஞ்சு எடுத்துக்காது முதல் டைமாக தமிழ்நாட்டில் பார்க்கறேன் இதே ஐஏஎஸ் அதிகாரிகள் கர்நாடகா போவாங்க அங்கே ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கும்போது கோட்டை விட்டால் அவங்க சொல்லுவாங்க ஆளுங்கட்சி எப்பவுமே அவங்க சர்டிபிகேட்டை தூக்கிட்டு வந்து இதுவரைக்கும் நான் பார்த்தது இல்லை தமிழகத்துல தான் முதல் முறையாக அதிகாரிகள் சொல்ற சர்டிபிகேட்டை முதலமைச்சர் எடுத்துட்டு வந்து சொல்லும் அளவுக்கு மேலே மோசம்